Hi friends, இன்னி காலகட்டத்தில் நம்ம அதிகமாக வந்து மொபைலு, லேப்டாப்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணுற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சோஷியல் மீடியா பேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு நியூஸ் சேனல்ஸு, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதில் என்ன இஷ்யூனா நம்ம என்ன திங்க் பண்ணுவோம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு reputed sites, reputed social media sites, so இதிலலாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து scam நியூஸ்லாம் வராது, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம தான் அன்வான்டு சைட்லாம் ஓப்பன் பண்ணல, அன்வான்டு சைட் ஓப்பன் பண்ணால் தானே நம்மளுக்கு வந்துட்டு இந்த scam லிங்க்கு இதெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் ஆகும், இது நல்ல வந்து ஜெனுயின் வெப்சைட்டு, செக்யூர் வெப்சைட்டு தான், ஸோ இந்த சைட்டில் வந்து இஷ்யூஸ் வராது அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வந்து news channels, N D T V, news eighteen இது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் நியூஸ் பா பார்க்குறதுக்காக இந்த சேனல்ஸ் நான் பார்ப்பேன். நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா அந்த சேனல்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஃபீட்ஸ் இருக்கும். ஃபீடுன்றது அவங்க சைட்டுக்கே சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸை வந்து அவங்க வந்து ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. கூகுளு இந்த மாதிரி நிறையா ஃபீட்ஸு சப்ளை பண்ணுற தேர்ட் பார்ட்டி சைட்டுக்கு வந்து அது ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஃபீடுக்குள்ளே என்ன இருக்குன்னு அந்த என்டிடிவி நியூஸ் எயிட்டீன் வெப்சைட்டுக்கே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபீடில் வந்து ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் இருக்கும். இந்த கண்டென்ட்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா தான் இந்த scam லிங்க்கு எல்லாமே வந்துட்டு உள்ளே உட்காந்துருக்கும். இது போல் சோஷியல் மீடியா சைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் யூடியூப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஓப்பன் பண்ணுற அட்வர்டைஸ்மெண்ட் தவிர்த்து தனியாக வந்து அவங்க ஃபீட்ஸு அதுலேயும் வரும். ஸோ அந்த ஃபீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்கேம்ஸ் இருக்குது. அது போல் உள்ள ஒரு scam தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரும்பாலும் உள்ள இன்டர்நெட் யூசர்ஸுக்கு வந்துட்டு நிறையா scam வந்து இன்டர்நெட்டில் போகுதுன்னு தெரியும். அதனால வந்து அவங்க பெரும்பாலும் வந்து இந்த அன்வான்ட் சைடை ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. ஸோ இது வந்து இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ நம்ம வந்து அன்வான்ட் சைடில் போயிட்டு நம்ம வந்து மக்களை வந்து scam பண்ண முடியாது. ஸோ நம்ம scam பண்ணோம்னா மக்கள் என்ன வெப்சைட் யூஸ் பண்ணுறாங்க, அதில் வந்து என்ன லூப் ஹோல் இருக்குது, அதை வச்சு தான் அதில் வச்சு தான் அதில் நுழைஞ்சு தான் நம்ம scam பண்ண முடியும்ன்ட்டு அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஜென்யூனாக விசிட் பண்ணுற வெப்சைட்லேயே வந்துட்டு இந்த ஃபீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபீட்ஸ் வழியாக நம்மளுக்குள்ளே வந்துடுறாங்க பூந்து.
வழக்கமாக நான் நியூஸை ரீட் பண்ணுறதுக்காக நியூஸ் எயிட்டீன் ஓப்பன் பண்ணுற மாதிரி நியூஸ் எயிட்டீன் வெப்சைட் ஓப்பன் பண்ணுறேன். ஒரு நியூஸ் படிக்கிறேன். அந்த நியூஸ் படிச்சுட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபீட்ஸ் வந்து கீழே வருது. நிறைய பேருக்கு இந்த ஃபீட்ஸ் வந்து நியூஸ் எயிட்டீன் சைட்டோட இதுன்னு தான் நினைப்பாங்க. பட் அவங்களுக்காக சொல்கிறேன், அது எதுவுமே வந்துட்டு அந்த வெப்சைட்டுக்குள்ளது கிடையாது. நான் முன்னது சொன்னது மாதிரி அது வந்து தேர்ட் பார்ட்டி வந்து அட்வர்டைஸ் பண்ணுற ஸ்பேஸு. ஸோ அதில் உள்ள கண்டென்ட்டில் தான் இந்த Shah Rukh Khan announces business venture that impresses all Indians அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் நான் பார்க்குறேன். ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு scam நியூஸு, சரியா? ஸோ எனக்கு வந்து சரி ஃபீடில் இருக்கிறது எல்லாமே மோசமானதுன்னு கிடையாது. பட் ஸ்டில் வந்து அது ஷாருக் கான் வந்து ஏதோ பிஸ்னஸ் வெஞ்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுறேன். ஒன்ஸ் அந்த லிங்க் நான் கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து அழகாக ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸோட பேஜ் ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஷாருக் கான் வந்து அவரோட ட்விட்டரில் கொடுத்த மெசேஜ் அதோட ஒரு சின்ன ஸ்க்ரீன்ஷாட் வச்சு அவர் ஃபோட்டோ வச்சு அந்த மெசேஜ் போட்டிருக்காங்க. போட்டு அவர் வந்து புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ரிவீல் பண்ணுறாரு. ஸோ அந்த பி பிஸ்னஸில் பார்த்தேன் சாரி பிஸ்னஸ் வந்து அன்வெயில் பண்ணுறாரு. ஸோ அந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இது வந்து ஆன்லைன் ட்ரேடிங்கு. இந்த ஆன்லைன் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ஏஐ மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்துட்டு இந்த ட்ரேடிங் வந்து நடக்கும். ஸோ நீங்கள் எயிட்டீன் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் டே வந்துட்டு அந்த அமௌண்ட்டு வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஆகும். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா forty two forty two thousand ஆகும். ஸோ இந்தளவுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக ஒரு ஒரு பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு கஸ்டமரோட ப்ரூஃபும் அதில் வச்சுருக்காங்க. வச்சுட்டு இதுதான் அந்த கம்பெனி, இதுதான் வந்துட்டு அந்த ஷாருக் கானோட கம்பெனி அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி நேமும் போட்டு அந்த கம்பெனி வெப்சைட்டு போகணுன்னா இந்த கிளிக் இந்த சாரி இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு அதில் நியூஸ் இருக்குது. நானும் அந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். அந்த கம்பெனியோட வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. நல்லா பார்த்துக்கோங்க, நான் வந்து ஒரு ரெப்போர்ட்டடு நியூஸ் பேப்பரில் வந்துட்டு அந்த நியூஸ் பார்க்குறேன். பழையபடி வந்துட்டு அந்த லிங்க் கிளிக் பண்ணும்போதும் பழைய இன்னொரு ரெப்போர்ட்டட் நியூஸ் பேப்பர், அதாவது நியூஸ் எயிட்டீனில் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த ஓப்பன் ஆகிறது பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ். இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்துட்டு ஒரு கவர் பேஜ் மாதிரி ஒரு நியூஸில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நான் பார்க்குறேன். பார்த்துட்டு தான் நான் இந்த லிங்க்கே ஓப்பன் பண்ணுறேன். சரியா? இது ஒரு லேமன்னாக இருந்தீங்க இருந்தாங்கன்னா அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது அழகாக வந்து ஒரு கம்பெனி பேஜ் ஓப்பன் ஆகுது. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, லாஸ்ட் நேமு, உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர் கேட்குது. அதை கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிப்பிக்கல் ட்ரேடிங் பேஜு ஓப்பன் ஆகுது. அதை ஓப்பன் பண்ணோடனே ஒரு ப்ராம்ப்ட் வருது, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ப்ராம்ப்ட் வருது. இந்த டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டு வந்து நீங்கள் யூபிஐ இருக்குல்ல, உங்கள் ஃபோன் மூலமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இல்லை வந்துட்டு நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
சப்போஸ் நீங்கள் வந்துட்டு காசு இதில் என்ட்ரு பண்ணி போட்டிங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா இது வந்து ஃபேக் சைட்டு, அந்த காசு அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. சரியா? சில நேரம் வந்துட்டு சரி நம்ம அப்புறமேட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் நினைப்பீங்க. இதை க்ளோஸ் பண்ணுவீங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். ஃபோன் கால் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, ஷாருக் கானோட கம்பெனி ட்ரேடிங்க்காக ரெஜிஸ்டர் பண்ணீங்க, ஸோ அங்கேருந்து நாங்கள் கால் பண்ணுறோம், நீங்கள் வந்து எயிட்டீன் தௌசண்ட் சேம் நீங்கள் இப்போ இது வரைக்கும் படிச்சீங்க பார்த்தீங்களா, படித்தது ஃபுல்லாக அவன் ஒப்பிப்பான். உங்களை நான் உங்களை நம்புகிற மாதிரி சொல்லுவான். நான் வந்து இந்த மாதிரி ப பாம்பேலேருந்து கால் பண்ணுறேன், உங்களுக்கு எல்லா கைடன்ஸ் நான் பண்ணுறேன், உங்களுக்கு ட்ரேடிங் பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது நார்மல் ட்ரேடிங் மாதிரி கிடையாது, இந்த ட்ரேடிங் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு நாங்கள் பண்ணுறோம், ஸோ அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பதினெட்டாயிரரூவா போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் மினிமம் வந்து ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கலாம். இது வந்து அஷ்யூர்ட் அமௌண்ட்டு, இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் மட்டும்தான், இதில் நீங்கள் வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு உங்களை வந்து நல்லா மண்டையை கழுவி உங்களை வந்து ஒரு இருபதாயிரரூவா அமௌண்ட்டு டெபாசிட் பண்ண வச்சுருவான். சாரி, பதினெட்டாயிரரூவா அமௌண்ட் அமௌண்ட் டெபாசிட் பண்ண வச்சுருவான். அந்த டெபாசிட் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் அவன் அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு எந்த ஆக்சஸும் கொடுக்காது, நீங்கள் பணம் விட்டது தான். லாஸ்ட் வீக்கு இதே போல் ஒரு scam வந்து narayana murthy, infosys narayana murthy வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு நியூஸ் போட்டு நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் நான் ஜெனுவினாக வந்து இன்வெஸ்ட்டே பண்ண போயிட்டேன். சரியா? பட் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு அது எப்படி ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சேன்றதை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த இது எப்படி ஃபேக்குன்னு நான் கண்டுபிடிச்சதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் போன முறை அந்த வீடியோவில் வந்து இருந்த அனுபவத்தை வச்சு தான் நான் இந்த முறையும் கண்டுபிடிக்கிறேன் நான். அது எப்படின்னு நான் அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கம்பெனியோட விளம்பரம் நான் பார்த்தது வந்து நியூஸ் எயிட்டீனோட வெப்சைட்டில் உள்ள ஃபீடில் பார்த்தேன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஃபீடை கிளிக் பண்ணோன்னா எனக்கு வந்துட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேஜ் ஓப்பன் ஆச்சு. அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேஜில் வந்துட்டு இந்த நியூஸ் இருந்துச்சு, இந்த கம்பெனியோட நியூஸ் இருந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, இதுதான் வந்து அந்த நியூஸ் பேப்பரு. இப்போ இது வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேஜ் வந்து ஒரு fake page. News eighteen page வந்து ஜெனுயின் பேஜு. அதில் வந்து ஃபீட்ஸு ஃபீட்ஸில் வந்துட்டு இந்த scam நியூஸ் இருந்தது. பட் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேஜை வந்து ஒரு ஃபேக் பேஜு. இந்த பேஜை வந்து அந்த ஸ்கேம்ஸ்டரை வந்துட்டு ஃபேக்காக வந்து தயார் பண்ணி இந்த நியூஸை போட்டிருக்கான். இந்த பேஜில் நீங்கள் என்ன நியூஸை கிளிக் பண்ணாலுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த கம்பெனியோட வெப்சைட்டுக்கு தான் உங்களுக்கு கொண்டு போய் விடும்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு மேலே உள்ள மெனூஸ் இருக்குது பாருங்கள், அந்த மெனுவில் உள்ள பட்டனை நான் கிளிக் பண்ணாலுமே அது வந்து இந்த கம்பெனியோட லிங்க்கை தான் கொடுத்துருக்கான். ஸோ எந்த பட்டனை கிளிக் பண்ணாலுமே அந்த கம்பெனி அட்ரஸ் தான் போகுது. ரெண்டு முறைக்கு மேலே கிளிக் பண்ணால் திரும்ப நான் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கே நான் பேக் வர முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணி ஹைடெக்காக வந்துட்டு ஒரு ஃபேக் சைட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கான். ஸோ நம்ம வந்துட்டு நம்ம இத்தனை நாள் நம்ம நினச்சிருப்போம், முன்னாடி சொன்னது மாதிரி நம்ம வந்து தேடி போய் நம்ம வந்து scam scam செட்டை வந்து நம்ம விழுற மாதிரி இல்லை இப்போதைக்கு நிலமை. நம்மளை தேடியே ஜெனுவின் சைட்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ஃபீடு இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி ஃபேக் சைட் ரெடி பண்ணி நம்மளை வந்து உள்ளே இழுத்து மாட்ட வைக்கிறதுக்கு எல்லா வழியுமே பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் இது போல் ஆன்லைனில் வர நியூஸை நம்பி எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நம்மளுக்கு சேஃப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then, bye.